அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் ஒவ்வொரு நாளுக்குரிய பரிகாரங்களையும் பூஜை முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. ஐப்பசி மாத மகா பௌர்ணமி 15/11/2024 ஐப்பசி மாதத்தின் 29ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில 3 நட்சத்திரங்கள் கூடி வரும் நாள்ல, அதுவும் பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை, இத மாதிரி 3 நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடி வருது. இந்த நாள்ல பௌர்ணமி திதி. இந்த நாள்ல அனைவருமே இந்த ஒரு எளிய பொருளை ஒரு கிலோ வாங்குங்க. ஏற்கனவே நான் இந்த மாதத்துடைய முதல்ல ஒரு பதிவு செய்திருந்தேன். இந்த மாதத்துல இந்த பொருளை வாங்கி பூஜையில வச்சு நீங்க அன்னாபிஷேகத்தன்னைக்கு கோவில கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். அந்த பரிகாரத்தை நீங்க வாங்கி வைக்கல அப்படின்னா வேற ஒன்னும் இல்லைங்க, 1 கிலோ அரிசி, உங்களை நான் குறைந்தபட்சம் 1 கிலோ சொல்லியிருக்கேன். உங்களால எவ்வளவு முடியுமோ அரிசியை வாங்கி அந்த அரிசிய சிவாலயத்துக்கு தானமா கொடுக்கணும். ஏன்னா இந்த நாள்ல சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறும். அன்னாபிஷேகத்துக்கு நாம அரிசியை வாங்கி கொடுக்கும் போது வாழ்க்கையில நாம தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நிச்சயமாக நீங்கும், கர்ம வினை தீரும், கடன் தீரும். அத மாதிரி அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடு இருந்ததுன்னா அதுவும் கூட சரியாகுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமம் தான். மறுபடியும் சொல்றேன், அரிசியை வாங்க போறீங்க, மனதார சிவனை நினைச்சு சிவாலயத்துக்கு அரிசியை தானமாக கொடுங்க. எனக்கு சாத்தியப்படலைங்க, அன்றைய நாள்ல என்னால இதை செய்ய முடியலங்க, எனக்கு கோவிலுக்கு போக முடியலங்க அப்படிங்கிறவங்க ஆதரவற்றவர்களுக்காக அரிசியை வாங்கி கொடுங்க. அன்றைய தினத்துல அன்னதானம் செய்யுங்க. கோடி புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். உங்க குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்க, தொழிலில் முன்னேற்றம் உண்டாக இந்த நாள்ல செய்யக்கூடிய ஒவ்வொரு தானங்களுமே வெகு சிறப்பான பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த ஐப்பசி அன்னாபிஷேக நாளை பத்தி இன்னும் நிறைய பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.